மூதாட்டி ஒருவர் தமிழக அரசின் நலத்திட்டங்களை பட்டியலிட்டு அடுத்து வரும் தேர்தலிலும் நான் ஸ்டாலினுக்குத்தான் வாக்களிப்பேன் என்று கூறிய வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
ஆனா ஸ்டாலின் வந்து நாட்டுக்கு செய்யறாரு, சம்பாரிச்சாலும் சம்பாதிக்கிட்டு நாட்டுக்கு செய்யறாரு நல்லா. எங்களுக்கு இவர் தான் பிடிச்சது. இவர் பாக்குறதுக்கு நான் அங்கிருந்து பஸ் ஏறி வந்து நடந்து 2 மைலுக்கு வந்து அப்புறம் பார்க்க வரேன். வீடு வீடா ரேஷன் போடுறாங்க, டிஃபன் போடுறாங்க. காலையில குழந்தைகளுக்கு ஆயிரம் ஆயிரம் மக்களுக்கு அனுப்புறாரு. அப்புறம் பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கு ஆயிரம் ஆயிரம் போட்டு விட்டுருக்கிறாரு, போடுறாரு. இதுக்கு மேல எந்த மந்திரி செய்ய, எந்த மந்திரி இதுக்கு மேல செய்வேன்? எந்த மந்திரியும் செய்ய மாட்டேன். வாரது இவருதான் வருவாரு, தளபதி தான் வரும், தளபதி தான் வரும்.
தமிழ்நாட்டில் 2021ஆம் ஆண்டு திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பின்னர் மக்கள் நலனை முதன்மைப்படுத்தி ஏராளமான நலத்திட்டங்களை தொடர்ச்சியாக செயல்படுத்தி வருகிறது. இவை பெண்கள், குழந்தைகள், மாணவர்கள், இளைஞர்கள், விவசாயிகள், முதியோர், ஏழை எளியோர், மாற்றுத்திறனாளிகள், தொழிலாளர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பு மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தும் வகையில் வடிவமைக்கப்பட்டு உள்ளன. அவற்றில் மக்களை தேடி மருத்துவம் திட்டம் வீடு தேடி சென்று 2.2 கோடிக்கும் மேற்பட்ட மக்களுக்கு மருத்துவ சேவை வழங்கி உலக சுகாதார அமைப்பின் பாராட்டை பெற்றது. முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் அரசு தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கு சத்தான உணவு அளித்து ஊட்டச்சத்து குறைபாட்டை போக்கி 17 லட்சத்திற்கும் மேற்பட்ட குழந்தைகளை பயனடைய செய்தது. விடியல் பயணம் திட்டம் அரசு பேருந்துகளில் பெண்களுக்கு இலவச பயண வசதி வழங்கி அவர்களின் போக்குவரத்து செலவை குறைத்து பொருளாதார சுதந்திரத்தை ஊக்குவித்து ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் மிச்சப்படுத்தியது. கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் தகுதியான 1.15 கோடிக்கும் மேற்பட்ட குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கி அவர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தியது. புதுமை பெண் திட்டம் அரசு பள்ளி மாணவிகளுக்கு உயர்கல்விக்கான மாத உதவித்தொகை அளித்து பெண் கல்வி சேர்க்கையை 27% அதிகரித்தது. தமிழ் புதல்வன் திட்டம் ஆண் மாணவர்களுக்கு இதே உதவித்தொகை வழங்கி கல்வி சமத்துவத்தை ஏற்படுத்தியது. நான் முதல்வன் திட்டம் இளைஞர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி அளித்து வேலை வாய்ப்புகளை உருவாக்கி லட்சக்கணக்கான இளைஞர்களை பயன்பெற செய்தது. உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் திட்டம் மக்கள் புகார்களை நேரடியாக தீர்க்கும் முகாம்கள் நடத்தி ஆயிரக்கணக்கான பிரச்சினைகளை தீர்த்தது. இன்னுயிர் காப்போம் நான் முதல்வன் திட்டம் சாலை பாதுகாப்பை மேம்படுத்தி உயிரிழப்புகளை குறைத்தது. கலைஞர் கனவு திட்டம் ஏழை மக்களுக்கு கான்கிரீட் வீடுகள் கட்டி வீடு வசதியை உறுதி செய்தது. முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் மிகவும் வறிய குடும்பங்களுக்கு ஒருங்கிணைந்த உதவிகள் வழங்கி வறுமையை ஒழிக்க முயற்சி மேற்கொண்டது. பசுமை தமிழ்நாடு இயக்கம் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு மரக்கன்றுகள் நடவு செய்து பசுமையை அதிகரித்தது. தோழி திட்டம் தொழிலாளி பெண்களுக்கு விடுதி வசதி அளித்தது.
விவசாயிகளுக்கு கடன் தள்ளுபடி, இலவச மின்சாரம், பயிர் காப்பீட்டு போன்ற உதவிகள் வழங்கப்பட்டு விவசாயத்தை ஊக்குவித்தது. கல்வி உதவித்தொகைகள், பள்ளி உள்கட்டமைப்பு மேம்பாடு போன்றவையும் செயல்படுத்தப்பட்டு தமிழ்நாட்டை சமூக நீதி, பொருளாதார முன்னேற்றம், கல்வி, சுகாதார வளர்ச்சியில் முன்மாதிரி மாநிலமாக உயர்த்தியுள்ளன. இத்திட்டங்கள் அனைத்தும் மக்களின் அடிப்படை தேவைகளை நிறைவேற்றி திராவிட மாடல் ஆட்சியின் சிறப்பை உலகறிய செய்து உள்ளன.